அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பெண்களே உங்களைத்தான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய அனைத்து நல்லுள்ளம் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமானவர்களே, ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்தில் பெண்களை வேலை பொருளாகவும் போதைப் பொருளாகவும், பெண்களை பேய்கள் என்பதாகவும், பெண் பிள்ளை பிறந்தால் குழி தோண்டி புதைக்கக்கூடியவர்களாகவும், கணவன் இறந்துவிட்டால் அவனுடன் உடன்கட்டை ஏற வேண்டும் எனவும் பெண்களை அடிமைப்படுத்தி வந்தனர். இந்த மோசமான காலத்தில் தான் பெண் குழந்தைகளை பெற்றவருக்கு சுபசோபனம் உண்டாகட்டுமாக. பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்குவரும் நானும் சுவனத்தில் ஒன்றாக இருப்போம் என்றும், உன் தாயின் காலடியில் தான் சுவனம் இருக்கிறது என்றும், இப்படி ஒரு பெண் மகளாக, மனைவியாக, தாயாக மாறும் மூன்று நிலையை பெருமைப்படுத்திய ஒரே உலகத் தலைவர், ஒப்பற்ற தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். இஸ்லாம் பெண்களுக்கு கண்ணியத்தை வழங்குகிறதோடு உரிமையும் வழங்குகிறது. பெண்களுக்கு படிப்புரிமை உண்டு, வேலை உரிமை உண்டு, சொத்துரிமை உண்டு. ஆண்களுக்கு வழங்குகிற அனைத்து உரிமையும் பெண்களுக்கும் வழங்குகிறது. அதே நேரத்தில் பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இஸ்லாம் சில கட்டளைகளை விதிக்கிறது. அன்றைய காலத்து பெண்கள் இரவு நேரத்தில் மட்டும்தான் வெளியே வருவார்கள். அதுவும் சுய தேவைக்காகத்தான் வெளியே வருவார்கள். யாராவது ஆண்கள் என்றால் சுவரோடு ஒட்டிக்கொள்வார்கள். ஆனால் இன்றைய காலத்து பெண்கள் எப்படி இருக்கிறார்கள்? எங்கே பார்த்தாலும் பெண்கள் தான் இருக்கிறார்கள். பெண்கள் ஒதுங்கிய காலம் மாறி இன்று ஆண்கள் தான் சுவரோடு ஒட்டிக்கொள்கிறார்கள். தன் முகத்தை காண மறைத்த காலமெல்லாம் மலையேறி இன்று வயது பெண்களுடன் அனைவரும் தெருவில் தன் முகத்தை திறந்த வெளியே நிற்கிறார்கள். இது போன்ற பெண்கள் சுவனத்தில் வாடை கூட நுகர முடியாது. கண்ணியமானவர்களே, 5 வேளை தொழுக வேண்டும். ரமலானில் நோன்பு நோற்று கணவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் சுவனத்தில் 8 வாசலில் எந்த வாசல் வழியாக வரலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தாய்மார்களே, சகோதரிகளே, இஸ்லாம் வழங்குகிற கண்ணியத்தையும் உரிமையையும் கடமையும் மறந்து விடாதீர்கள். அதன்படி வாழுங்கள். அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.